வேலை செய்ய ready. Get ready with Teddy.
காணி அமைச்சை முன்னர் மேற்பார்வையிட்ட பல முன்னாள் அமைச்சர்கள் அரசாங்க நிலங்களை தமது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிர்ந்தளித்துள்ளதாக பிரதி அமைச்சர் அரவிந்த செனரத் தெரிவித்துள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார்.
ආ1 1972 අංක 1 දරන ඉඩම් ප්‍රතිසංස්කරණ පනත මගින් ප්‍රකාශිත ඉඩම් ප්‍රමාණය අක්කර 14,18,391 රූට් 3යි පර්චස් 37ක් හා 1975 අංක 39 දරන පනත මගින් ප්‍රකාශිත ඉඩම් ප්‍රමාණය අක්කර 4,18,754 රූට් 2යි පර්චස් 28කි. උක්ත ප්‍රකාශිත ඉඩම් අතරින් වරින් වර සංශෝධිත 1972 අංක 1 දරන ඉඩම් ප්‍රතිසංස්කරණ පනත යටතේ ඉඩම් ප්‍රතිසංස්කරණ කොමිසන් සභාවට පැවරී ඇති ඉඩම් දිස්ත්‍රික්ක මට්ටමින් පැවරී ඇති අතර පවරා ගැනීමේදී පැවරුණු සමස්ත ඉඩම් ප්‍රමාණය මැනුම් කර නොමැත.
மேலும் சில அமைச்சர்கள் தனிப்பட்ட ரத்தினக்கல் அகழ்வு நடவடிக்கைகளுக்காக காணிகளை எடுத்துக்கொண்டதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் 1972ஆம் ஆண்டின் காணி சீர்திருத்த சட்டத்தின் கீழ் கையகப்படுத்தப்பட்ட காணிகள் முறையாக அளவிடப்படவில்லை என்றும், இந்த நிலையில் 1972ஆம் ஆண்டில் இந்த சட்டத்தின் கீழ் எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டன என்பது யாருக்கும் சரியாக தெரியாது என்றும் அவர் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்தில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவமும் போலீசாரும் தொடர்பு பட்டு இருந்ததாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். பாராளுமன்றில் இன்று வரவு செலவு திட்ட விவாத உரையில் கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார். வடக்கின் கல்வி நிலையங்களில் கடந்த காலத்தில் சரிவுகள் காணப்பட்டதாகவும் எனினும் தற்போது அது வலுவடைந்து வருவதாக சுட்டிக்காட்டிய அவர் வடக்கின் கல்வி வீழ்ச்சிக்கு போதைப்பொருள் மாஃபியாக்களே காரணம் என்றும் விவரித்தார்.
யாழ்ப்பாணியர்களே கூடுதலாக கல்வி கற்றவர்களாக கடந்த காலத்திலிருந்து போற்றப்படுகின்ற ஒரு விடயம். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அந்த கல்வி நிலைமை கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பின்தங்கிய நிலையை நோக்கியே நகர்ந்து கொண்டு வருகின்றது. ஆனால் ஒன்றை மறந்துவிட வேண்டாம், கடந்த ஒரு 6-7 மாதங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இருக்கின்ற வடக்கில் இருக்கின்ற கல்வியாளர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, கல்வி கற்கின்ற பிள்ளைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. போதைப் பொருள் மாபியாக்கள் இன்றைக்கு வடக்கை ஆளுகின்றது, வடக்கில் அச்சம் கொள்ளுகின்றது. அந்த நிலைமையில் இருந்து அதை மீட்பதற்கு வேறு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இங்க இருக்கின்ற நீங்கள்லாம் ஆதரவளிக்கின்ற இந்த சஜித் அணியினரை சார்ந்தவர்கள் அல்லது அவர்கள் கும்பலை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட மனோகணேசனுக்கு நன்றாக தெரியும், அந்த கும்பலை சார்ந்தவர்களை கடந்த காலம் இன்றைக்கு நேற்றல்ல, 78ஆம் ஆண்டில் இருந்தே இந்த நாட்டில் அந்த வகையான ஒரு மாஃபியாக்களை உருவாக்குகின்ற நாசகர வேலையை உருவாக்குகின்றவர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள்.
இதன்போது பாராளுமன்றில் கேள்வி எழுப்பிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம்,
நீங்கள் சொன்னீங்கள் இப்போ இந்த கடைசி 7 மாதங்களாக கல்வி கொஞ்சம் எழும்புதுண்டு, என்னத்தை வச்சு சொல்றீர்கள்? அதை கொஞ்சம் ஆதாரபூர்வமாக வந்து சொல்லுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கும் தெரியும், வடக்கில் வந்து கிழக்கில் வந்து இராணுவம் தான் போதைப் பொருளுக்கு வந்து பிரதான காரணம். எப்போ நீங்கள் இராணுவத்தை வந்து வெளியேற்ற போறீர்கள்?
இதற்கு பதில் வழங்கிய கடற்றொழில் அமைச்சர்,
கல்வி ரீதியாக விசேடமாக இன்றை கடந்த காலங்களை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது, அதாவது கொழும்பில், அதாவது யாழ்ப்பாணத்தில் கல்வி கற்பதற்கு பதிலாக பிள்ளைகளை கொழும்புக்கு அனுப்புகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. ஒன்று. இரண்டாவது, கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது கூடுதலான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு, 100க்கு அதிகமான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிலைமைக்கு நிர்பந்தத்துக்குள்ளாகி இருக்கின்றால் காரணம் இந்த போதைப் பொருள் மாஃபியா. அப்ப மாஃபியாக்களுடைய செயற்பாட்டின் காரணமாக போதுமான ஆதாரங்கள் தேவையில்லை. அதாவது நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றவர்களுக்கு புரிய வேண்டும், தெரிய வேண்டும், இது புலத்தில் உள்ள யதார்த்தம். இரண்டாவதாக நீங்கள் சொன்னீர்கள் விசேடமாக இந்த பிரச்சனைக்கு பின்னால் இராணுவம் இருக்கின்றது என்று, போலீஸ் இருக்கின்றது என்று, அதில் உண்மை இருக்கின்றது. ஆனால் இராணுவம் போலீசும் வேறாக இல்லை, அங்கு இருக்கின்ற மாஃபியாக்கள். அப்ப அந்த மாஃபியாக்களோடு இணைந்திருக்கின்றது, அந்த மாஃபியாக்களோடு அங்கு இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளும் பிணைந்திருக்கின்றார்கள். அப்ப அது மாத்திரமல்ல, அந்த அரசியல்வாதிகள் அண்மையில் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள்.
Honorable Ramalingam Chandrasekhar, you have 2 more minutes.
Gajendrakumar Ponnambalam அவர்களே, ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற இராணுவத்தின் மீதோ ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற போலீசார் மீதோ பழி சொல்ல முடியாது. ஏனென்றால் அதில் இருக்கின்ற ஒரு சிலருடைய செயற்பாடுகள் இருக்கின்றது. அதே நேரத்தில் ஒன்று மறந்துவிடக்கூடாது, வேறு எதுவுமே இல்லை, உங்களுடைய அரசியல் கட்சிகள், உங்களுடைய நண்பர்களுடைய அரசியல் கட்சியினுடைய பிதாக்களும் கூட இந்த மாஃபியா கும்பலுக்கு பின்னால் இருக்கின்றார். உங்களுடையதல்ல, உங்களுடைய நண்பர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் கூட இருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது.